பாப்பா ரொம்ப நாளாகவே எனக்கு மெஹந்தி போட்டு விடுன்னு சொன்னான்.
கை காட்டு, கை காட்டு.
ஓகே, நேற்று நைட்டு வெளியே தான் போயிட்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு, தூக்கமும் வரல.
நல்ல
அதனால் மெஹந்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க போயிருந்தேன்.
குட் நைட்.
மறுநாள் ஃப்ரைடே மார்னிங் அம்மா வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வராங்க சொல்லிட்டு வந்தோடனே டீ காஃபி கொடுக்க வேணாம், வீட்டில் அத்திப்பழம் ஜூஸ் போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வரதுக்கு முன்னாடி நான் அதை கட் பண்ணி அந்த ஸ்கின்னை மட்டும் பீல் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். கரெக்டாக அம்மா ஒரு டூ ஓ கிளாக் போல் வந்தாங்க. சரியான வெயில் வந்தாங்க. வந்ததுமே சாப்பாடெலாம் கொடுக்காம ஜூஸ் தான் போட்டு கொடுத்துருந்தேன். அத்திப்பழம் ஜூஸ் சிம்பிளாக போட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு.
வாங்க வாங்க வாங்க.
அம்மா வந்ததுக்கப்புறம் ஒரு ஹாப்பியாக வந்துச்சு. அவங்களுக்காக வந்து அத்திப்பழம் ஜூஸ் எப்படி பண்ணேன்னா, அத்திப்பழம், பால், நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்து நல்லா பிளெண்டரில் போட்டு நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சி கொடுத்தே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் அத்திப்பழம் ஜூஸ் குடிச்சிருக்கீங்களா என்ன சொல்லுங்கள். நான், அம்மாச்சி, அம்மா மூணு பேர் சாப்பிடுவேன். பாப்பா ஸ்கூல் வரது அவளுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருந்தேன். ஓகே பீப்புள், இந்த வீடியோ பிடிச்சதா சின்ன லைக் கொடுங்க, மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோ பார்க்குறேன். வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாய்.